Hi, have great day to all. இந்த பாட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாட்டை மட்டும் பாருங்கள், மற்ற ஒரு கற்பனைலாம் வேணாம் ப்ளீஸ். ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசராத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணா மூச்சு கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசராத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணா மூச்சு கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அப்போ ஆணும் பெண்ணும் ஒத்துமையா இருந்துச்சு, அது காதலில் உலகத்தையே மறந்துச்சு. அது வாழ்ந்த போதிலும் இல்லை இருந்த போதிலும் அது பிரிஞ்சதே இல்லை, அது மறைஞ்சதே இல்லை. தினம் ஜோடி ஜோடியா இங்கு செத்து கிடக்குண்டா, அதை தூக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு வலிக்குண்டா. அம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அத காதலுன்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணாமூச்சி கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். நீ சொல்லும் காதலெல்லாம் மலை ஏறி போச்சு சிட்டு, தும்மலை போல வந்து போகுது இந்த காதலு. காதல்னு சொல்லுறாங்க, கண்டபடி சுத்துறாங்க, டப்பு குறைஞ்சா மப்பு குறைஞ்சா தள்ளி போறாங்க. காதல் எல்லாமே ஒரு கண்ணாம்பூச்சி, ஆணும் பெண்ணுமே தினம் காணா போச்சு. காதலில தற்கொலைகள் குறைஞ்சே போச்சு. அட உண்மை காதலே இங்க இல்ல சித்தப்பு, இங்க ஒருத்தன் வாழுறான் அட ஒருத்தன் சாகுறான். அட என்னடா உலகம் இதுல எத்தனை கலகம், இங்க காதலே பாவம் இது யார் விட்ட சாபம். அம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அத காதலுன்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் கண்ணா மூச்சு கலவரம். இன்னைக்கு காதலெல்லாம் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. கண்ணை பார்க்குது, கையை கேட்குது, ரூமு கேட்குது, எல்லாம் முடிஞ்ச பின்னும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு வாழுறவங்க ரொம்ப பேருடா, கேட்டு பாருடா. இப்ப காதல் தோத்துட்டா யாரும் சாவதே இல்லை. அட ஒன்று தோத்துட்டா ரெண்டு இருக்குது உள்ள.
இப்பெல்லாம் தேவதாசு எவனோ இல்ல. அவன் பொழுது போக்குக்கு ஒரு ஃபிகரை பார்க்குறான், அவ செலவை பண்ணதா ஒரு லூசை தேடுறா. ரெண்டு பேருமே இங்க பொய்யா பழகுறா, ரொம்ப புளிச்சு போச்சுன்னா கை குலுக்கி பிரிகிறா. அவன் பொழுது போக்குக்கு ஒரு ஃபிகரை பார்க்குறான், அவ செலவு பண்ணதான் ஒரு லூசை தேடுறா. ரெண்டு பேருமே இங்க பொய்யா பழகுறா, ரொம்ப புளிச்சு போச்சுன்னா கை குலுக்கி பிரிகிறா. அம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்டாம்பூச்சி கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அப்போ ஆணும் பெண்ணும் ஒத்துமையா இருந்துச்சு, அது காதலில் உலகத்தையே மறந்துச்சு. அது வாழ்ந்த போதிலும் இல்லை இறந்த போதிலும் அது பிரிஞ்சதே இல்லை, அது மறைஞ்சதே இல்லை. ஜோடியா இங்கு செத்து கிடக்குண்டா, அதை தூக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு வலிக்குண்டா.